பசுமை சேனல் வணக்கங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருணைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க பதினஞ்சு வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
நம்ம பல பேர் வந்து எந்த மாதிரியான நாசல்ஸ் கொடுக்குறாங்க, இப்போ நம்ம ஒரு இதை வாங்குகிறோம், அது எந்த மாதிரியான அந்த நாசல் கொடுக்குறாங்க, அது எந்த பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது. இந்த நம்ம நாசல்ஸ் வாங்கி வச்சுக்கிறது எனக்கு வந்து ஒரு ஹாபிங்க. அதனால் வந்து நான் எல்லா நாசல்ஸும் வாங்கி வச்சுருக்கிறேன். இப்போ இது எது எது எந்தெந்த பர்பஸ்க்குன்னு நான் வந்து ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வந்துடுறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பித்தளைக்கு வரலாம். இது வந்து மூணு ஹோல்ஸ். இப்போ நீங்கள் வந்து ஒரு பூச்சி வெரைட்டியாக யூஸ் பண்ணுறீங்க, அதுக்கு இது வந்து நல்லா அருமையாக இருக்கும். இது இருக்குது பார்த்தீங்கன்னா ஓட்டைகள். இது வந்து பித்தளை நாசல்ஸ் வந்து உங்களுக்கு எப்படின்னா பல நாள் இருக்குங்க. இது ஒரு இதை முடித்த உடனே நீங்கள் சுத்தமாக வந்து கழுவி வைக்கணும். இது அப்போ தான் உள்ளே வந்து என்ன ஆகுதுன்னா அந்த வினை புரிஞ்சிட்டு உள்ளே வந்து ஒரு மாதிரி ஒரு இது மாதிரி படிக்குது, பச்சையாக ப்ளூவாக. அதனால் நீங்கள் அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சிடணும். இதை வந்து வேலையை முடித்த உடனே. இது பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து சிங்கிள் இதில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதாவது வந்து பம்புனுடைய அந்த பவரை குறைச்சிடுவாங்க. அதை குறைச்சிட்டு மீடியமாக வைப்பாங்க. அதாங்க விஷயம். ஏன்னா இது வந்து எப்படின்னா மோட்டர் கடி எப்பவுமே ஹோல்ஸ் சிங்கிளாக இருக்கும் பட்சத்தில் மோட்டர் கடி வந்து அதிகப்படியான ஸ்பீடு போகும். நல்லா உங்களுக்கு வந்து அந்த ம அந்த மிஸ்ட்டு வந்து நல்லாவே இருக்கும். ஆனாலும் இதை வந்து கொஞ்சம் ஸ்பீடு வந்து லைட்டாக வந்து அதை குறைச்சி யூஸ் பண்ணி நிதானமாக போகிற இடத்துல இதை வந்து பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த பெரிய அந்த பிளாஸ்டிக் நாசலுக்கு வருவோம். ஏன்னா இந்த இடத்துல வந்து அதிகப்படியான கொசு கடிங்க நிற்க முடியல எங்களால். அதனால் இது வந்து எப்படின்னா இந்த களைக்கொல்லிகள் யூஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கு அதிகப்படியான ஓட்டைகள் இருக்கும். இதில் வந்து நாலு, இது ஒரு ஒரு நாலு, இது ஒரு பன்னெண்டு ஓட்டைங்க இதில். இப்போ எதுக்கு இந்த இதை பற்றி நான் சொல்கிறேன்னா, ஒரு பேட்டரியினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கிறது இதில் இருக்கக்கூடிய ஓட்டைகள் தான். ஏன்னா இது வந்து ரொம்ப இருந்ததுன்னா மோட்டரும் ஃப்ரீயாக சுற்றும், பேட்டரியினுடைய கன்செப்ஷனும் குறையும். பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ வந்து இது எதுக்குன்னா, நம்ம பல பேர் வந்து எந்த மாதிரியான நாசல்ஸ் கொடுக்குறாங்க, இப்போ நம்ம ஒரு இதை வாங்குகிறோம், அது எந்த மாதிரியான அந்த நாசல் கொடுக்குறாங்க, அது எந்த பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது, எந்தெந்த இடத்துல எதை எதை பயன்படுத்தணும் அப்படின்றது வந்து இப்போ உங்களுக்கு வந்து கடைக்காரங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறத விட இப்போ நான் வந்து எப்படின்னா இந்த இந்த நம்ம நாசல்ஸ் வாங்கி வச்சுக்கிறது எனக்கு வந்து ஒரு ஹாபிங்க. அதனால் வந்து நான் எல்லா நாசல்ஸும் வாங்கி வச்சுருக்கிறேன். இப்போ இது எது எது எந்தெந்த பர்பஸ்க்குன்னு நான் வந்து ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வந்துடுறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பித்தளைக்கு வரலாம். இது வந்து மூணு ஹோல்ஸ். இப்போ நீங்கள் வந்து ஒரு பூச்சி வெரைட்டியாக யூஸ் பண்ணுறீங்க, அதுக்கு இது வந்து நல்லா அருமையாக இருக்கும். நின்று வந்து கொஞ்சம் நிதானமாக வந்து இது போகலாம். இது ஒரு பக்கம். அதுக்கு அடுத்தபடியாக நாலு ஹோல்ஸு. இந்த நாலு ஹோல்ஸுன்றது வந்து இது இருக்குது பார்த்தீங்கன்னா ஓட்டைகள். இது வந்து பித்தளை நாசல்ஸ் வந்து உங்களுக்கு எப்படின்னா பல நாள் இருக்குங்க. இது ஒரு இதை முடித்த உடனே நீங்கள் சுத்தமாக வந்து கழுவி வைக்கணும் இது. அப்போ தான் உள்ளே வந்து என்ன ஆகுதுன்னா அந்த வினை புரிஞ்சிட்டு உள்ளே வந்து ஒரு மாதிரி ஒரு இது மாதிரி படிக்குது, பச்சையாக ப்ளூவாக. அதனால் நீங்கள் அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சிடணும். இதை வந்து வேலையை முடித்த உடனே இது வந்து ஒரு தடவை வாங்கிங்கன்னா பல நாள் வச்சுருக்கலாம். இது எங்கள் பகுதியில் ரொம்ப கிடைக்குதுங்க இது. அதனால தான் வந்து சரின்னு இதை வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அட்ஜஸ்டபுளுங்க. இது நீங்கள் மரங்களுக்கு அடிக்கிறதுக்கு இது வந்து உங்களுக்கு இது அட்ஜஸ்டபுள். இதையும் அதே மாதிரி தான் க்ளீன் பண்ணி வைக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து சிங்கிள் இதில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதாவது வந்து பம்புனுடைய அந்த பவரை குறைச்சிருவாங்க. அதை குறைச்சிட்டு மீடியமாக வைப்பாங்க. அதாங்க விஷயம். ஏன்னா இது வந்து எப்படின்னா மோட்டர் கடி எப்பவுமே ஹோல்ஸ் சிங்கிளாக இருக்கும் பட்சத்தில் மோட்டர் கடி வந்து அதிகப்படியான ஸ்பீடு போகும். நல்லா உங்களுக்கு வந்து அந்த ம அந்த மிஸ்ட்டு வந்து நல்லாவே இருக்கும். ஆனாலும் இதை வந்து கொஞ்சம் ஸ்பீடு வந்து லைட்டாக வந்து அதை குறைச்சி யூஸ் பண்ணி நிதானமாக போகிற இடத்துல இதை வந்து பயன்படுத்தலாம். இதுதாங்க இந்த சிங்கிள் ஹோல்ஸு. இது பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி அடிக்கிறதுங்க. இது இது எப்படின்னா இப்படி இருக்கணும். இது இதிலேருந்து போகிறது என்ன ஆகும்னா வி ஷேப்பில் வந்து உங்களுக்கு இது வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கும். இதை பார்த்துங்க. ம் இதுதாங்க இது. இதுவும் அதே தாங்க, அதே மாதிரி தான் இதுவும் வந்து அந்த களைக்கொல்லியை ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இப்படி வச்சு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும் பட்சத்தில் முன்னாடி வந்து அது வந்து அதிகமாக, அதாவது எப்படின்னா அதிகமாக வந்து வேஸ்ட் ஆகாத கரெக்டாக போகிறதுக்கு இது ஆச்சுங்களா. இப்போ நம்ம இதனுடைய இது மொத்தம் பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த பெரிய அந்த பிளாஸ்டிக் நாசலுக்கு வருவோம். ஏன்னா இந்த இடத்துல வந்து அதிகப்படியான கொசு கடிங்க நிற்க முடியல எங்களால். அதனால் இது வந்து எப்படின்னா இந்த களைக்கொல்லிகள் யூஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கு அதிகப்படியான ஓட்டைகள் இருக்கும். இதில் வந்து நாலு, இது ஒரு ஒரு நாலு, இது ஒரு பன்னெண்டு ஓட்டைங்க. இதில் இதுலேயும் அதே தாங்க. இதுலேயும் வந்து பன்னெண்டு ஓட்டைகள். இது வந்து சைடில் வந்து எதுக்கும் படாமல் பயிர் கேப்பில் விட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கிறதுக்கு இது இதுதாங்க இது. ஏன்னா இதில் மாட்டி காட்டலாம் ஒவ்வொன்றுத்துக்கும் உங்களுக்கு வந்து லேட் ஆகும். அதனால் அதாங்க விஷயம். இது வந்து எப்படின்னா மூணு மூணு ஆறு ரெண்டா எட்டு நாசல் இது. இதை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா இதுங்கெல்லாம் வந்து ஒன்று களைக்கொல்லி, ரெண்டாவது மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுறோன்னு வச்சுங்க. உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக போகும், நின்று போகலாம், கொஞ்சம் இதுவாகவும் போகலாம். நீங்கள் அதை மாதிரி வந்து போகிறதுக்கு இது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும் ஆச்சுங்களா. இது வந்து மூணு ஹோல்ஸு நாசல். இது வந்து நீங்கள் எப்படின்னா எனக்கு அதிகமாக தூ அதாவது வந்து ரொம்ப தூரம் போகக்கூடாது, ஒரு பர்டிகுலர் இடத்துல இருக்கணும் அப்படின்னா இந்த இது வந்து உங்களுக்கு அதை வந்து தடுத்து உங்களுக்கு இது கரெக்டாக கொடுக்கும். மூணு ஹோல்ஸு நாசல்ன்றது வந்து ஒரு நம்மளாக யூஸ் பண்ணிக்கிறோம், இல்லை ஒருத்தர் வராரு இது பண்ணுற ஸ்ப்ரே பண்ணுறவர் அவர்கிட்ட வந்து கொடுத்து நிதானமாக போக சொல்லணும். இதில் இதில் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக நடக்கலாம் மற்ற ம மற்ற நாசல்ஸில். இதில் வந்து கொஞ்சம் வந்து நிதானமாக போகலாம். இது பார்த்திங்கன்னா இப்போ அநேகமாக எல்லாத்துலேயுமே வர்றது இது வந்து இந்த நாலு ஹோல்ஸு. இதுவும் வந்து நல்லா நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம் என்னென்னா இது வந்து கொஞ்சம் ஹோல்ஸ் வந்து இது வந்து கொஞ்சம் தூரம் இருக்கும், இது வந்து கிட்ட இருக்கும் ஆச்சுங்களா. இப்போ எதுக்கு இந்த இதை பற்றி நான் சொல்கிறேன்னா, ஒரு பேட்டரியினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கிறது இதில் இருக்கக்கூடிய ஓட்டைகள் தான். ஏன்னா இது வந்து ரொம்ப இருந்ததுன்னா மோட்டரும் ஃப்ரீயாக சுற்றும், பேட்டரியினுடைய கன்சப்ஷனும் குறையும். ஒருத்தர் ஒருத்தர் கேட்டிருந்தார், என்ன இந்த வந்து முதல்ல நீ வந்து அந்த இதை பற்றி சொல்ல, பேட்டரியை பற்றி நீ சொல்லாமல் ஹோல்ஸு இத்தனை இருக்குது அத்தனை இருக்குதுன்னு சொல்கிறியா அப்படின்னு ஒரு ஒருத்தர் வந்து அவர் கேட்டிருந்தார் இதுக்கு முன்னாடி அந்த இதில் கமெண்ட்டில். மொத்தத்தில் இதுதான் வந்து இதுங்களுடைய தலை, இதனுடைய தலையத்தை நிர்ணயிக்கிறது இதுதான். இதில் ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு பேட்ரி ஒரு மோட்ரு. அந்த மோட்ரு எப்படி இருக்குன்னு வந்து காட்டிட்டோம். அதனால் இது வந்து சும்மா வந்து இது பண்ணுறதுக்கு ஒன்று ஒன்றும் நம்மள இதெல்லாம் வந்து என்னென்ன வேலை செய்யுதுன்னு பார்த்துட்டு தான் வந்து நம்ம சொல்ல முடியும். அதாங்க நானும் சொல்லிகிட்டு இருக்கிறேன், அதாங்க விஷயம். இதுவும் அதே மாதிரி தாங்க, நாலு ஹோல்ஸ்ன்றது மூணு ஹோல்ஸை விட இந்த நாலு ஹோல்ஸ் இருக்குது, மோட்டருக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ரீ ஆக்கும் அது. அதனால் இது வந்து எப்படின்னா நம்ம வந்து ஒரு வேர்க்கடலை அந்த மாதிரி இருக்குது. இது வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட நெல் பயிருக்கு இதுக்கு போகலாம். இப்போ நெல் பயிருக்கு ஒரு பூச்சி வெட்டி நீங்கள் பண்ணுறீங்கன்னா எட்டு ஹோல்ஸ்க்கு போகலாம். கொஞ்சம் ஒரு அடி வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து அது நடக்கும். இதுலேயே கன் டைப்பில் ஒன்று கொடுத்துருக்காங்க, அது வந்து எங்கேயோ மேலே வச்சுட்டேன். இது பார்த்தீங்கன்னா இது இந்த பவர் ஸ்ப்ரேயர் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இந்த பெட்ரோல் ஸ்ப்ரேயர் அதுக்கு கொடுத்துருக்காங்க இந்த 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 இதை. இது வந்து நம்மளுடைய அந்த கன்னில் வந்து இதை வந்து மாட்ட முடியாது. அதனால தான் இந்த அடாப்டரை ஒன்றை வாங்கி இதை போட்டு அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ண இதுவும் நல்லா இருக்குதுங்க, நல்லா அருமையாக இதுவாகுது. ம் அதனால் நான் அவருக்கே அந்த கடைக்காரருக்கே சொல்லிட்டு வந்து இது அதில் போட முடியாதுன்ட்டாரு. நானே சொன்னேன் கடைக்காரருக்கு, ஐயா இதை இந்த மாதிரி இந்த இந்த அடாப்டரை போட்டு சொல்லு, இது கூட வந்து வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு அவர் சொல்லு சொல்லி ஐயா இத்தனை நாள் எனக்கே தெரில நீ அவர். இதுவும் அதே தாங்க. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் நாசல், வெளியில் போகாமல் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டுமே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இந்த நாசல். இதில் உங்களுக்கு இந்த உள்ளே வந்து ஒரு இது மாதிரி ஒன்று போடணும், இந்த ரப்பரில் ஒரு இது ஒன்று, அதுதான் இப்போ உங்களுக்கு ஒழுவாமல் இருக்கும். அதாங்க விஷயம். அதனால் இது வந்து இது எது எதுக்கு எங்கெங்கே யூஸ் ஆகுதுன்னு கண்டிப்பாக ஒரு விவசாயி வந்து அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் கரெக்டாக யூஸ் பண்ண முடியும். இப்போ எல்லா நாசலை பற்றியும் வந்து க்ளீனாக நான் சொல்லிட்டேன். இந்த நாசல்களை கண்டிப்பாக ஒரு வேலை முடிஞ்ச உடனே ஸ்ப்ரே பண்ணி முடிச்சிட்டிங்க, அங்கேயே நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை வந்து சுத்தமாக இது பண்ணி இதை கழட்டி இதை பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். அப்படியே விட்டுட்டேன் நான், அப்படியே விட்டுட்டேன். அதனால் நான் மறந்துட்டு வந்துட்டேன். அன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்ப்ரேயர் ஆள் வந்திருந்தாங்க. அதனால் இதை வந்து க்ளீனாக கழுவி வைக்கும் பட்சத்தில் தான் இது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். எல்லாத்தையுமே வந்து க கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் கழுவி தான் வைக்கணும் ஒரு வேலை முடித்த உடனே. அதாங்க விஷயம். இது உங்களுக்கு எல்லா பர்பஸுக்குமே இது உங்களுக்கு யூஸ் ஆகும். ஒரு விவசாயன்ற முறையில் இது எனக்கு தெரிஞ்ச சில அந்த தகவல்களை சொல்லியிருக்கிறேன். இது உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை நாசல்ஸ் வந்து எங்கே பார்த்தாலும் வாங்கி வச்சுருங்க, எனக்கு அது ஒரு இது. அதனால் இப்போ இதெல்லாம் வந்து இது இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு வந்து நான் பண்ணி வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.